ஹலோ, நான் தான் உங்க thottakalai thozhi பேசுறேன். இன்னைக்கு நம்ம grafting ஹீரோ ரவி அண்ணா ஒரே செம்பருத்தி செடியில 4 வெரைட்டி கலர் வந்து பூக்க வைக்க போறாங்க. ஸோ கிராஃப்டிங்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. குறுக்கு ஓட்டு, நெருக்கு ஓட்டு, அப்புறம் பட்டிங் முறை எல்லாமே இருக்கு. இப்போ அண்ணா என்ன செய்ய போறாங்கன்னா, ஒரு செம்பருத்தி செடியில கிராஃப்டிங்ல இருக்க எல்லா மெத்தடையும் யூஸ் பண்ண போறாங்க. அதாவது நெருக்கு ஓட்டும் பண்ண போறாங்க, குறுக்கு ஓட்டும் பண்ண போறாங்க, பட்டிங்கும் பண்ண போறாங்க. இப்ப செம்பருத்தி செடியில வந்து இப்போ ஒரே செடியில இத்தனை வெரைட்டி கலர் பூக்குது அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு அதுல ரொம்ப பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யாரும் கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா நம்பவே மாட்டாங்க, ஒரு செடியில இத்தனை கலர் பூக்குதா அப்படின்னு. இன்னொன்னு வந்து ஒவ்வொரு plant வைக்கிறதுக்கும் ஒவ்வொரு இடத்த வந்து ஆக்குபை பண்ணும். இப்ப எல்லாமே ஒரே செடியில பூக்குது அப்படிங்கும்போது அட்ராக்டிவாவும் இருக்கும், நம்மளுக்கு இடமும் மிச்சமாகும். இப்போ grafting மெத்தட்ல பட்டிங்கை தான் இப்போ அண்ணா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு பட்டிங்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இந்த பிளான்ட்ல தெளிவா உங்களுக்கு பட்டிங் பண்ணி காமிச்ச பிறகு ஒரே பிளான்ட்ல எல்லா கிராஃப்டிங்கையும் எப்படி பண்றது அப்படிங்கிறதையும் இதே வீடியோல அண்ணா உங்களுக்கு காமிக்க போறாங்க. இந்த பட்டிங் மெத்தட் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் ஈஸியானது. இப்போ வந்து நம்ம சிவப்பு செம்பருத்தியும் வெள்ளை செம்பருத்தியும் தான் நம்ம பட்டிங் பண்ண போறோம். இப்போ வெள்ளை செம்பருத்தியில சிவப்பு செம்பருத்தியோட பட்டிங்கை எடுத்துட்டு வந்து இதுல இணைக்க போறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இப்போ கரும்பு கணு இருக்கும் பாருங்க, இதை இப்போ காமிக்கிற பாருங்க. இதே போல செம்பருத்தியில ஸ்டெம்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் இலைக்கு பக்கத்திலேயே துளிர் இருக்கும், அந்த இலைக்கு மேல அதுதான் கணு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ வெள்ளை செம்பருத்தியில தான் நம்ம சிவப்பை வந்து இணைக்க போறோம் இல்லையா, அந்த வெள்ளை செம்பருத்தியில லைட்டா மேல் தோலை மட்டும் அப்படியே பீஸா ரெக்டாங்குலர் ஷேப்புக்கு பீஸா தோலை மட்டும் ரிமூவ் பண்ணணும். அது ஈஸியா எப்படி ரிமூவ் பண்றது அப்படின்னா, மேல ஒரு கட், கீழே ஒரு கட், அப் அண்ட் டவுன்ல ஒரு கட் கொடுத்துட்டு அப்புறம் சைட்ல ரெண்டு சைடும் கீறி விடும்போது அந்த மேல் தோல் அப்படியே பேர்ந்து வந்துடும். ஸ்டெம்மை வந்து நம்ம வெட்டிடக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம சிவப்பு செம்பருத்திலேருந்து பட்டிங் எடுக்க போறோம். அப்ப சிவப்பு செம்பருத்தியில அந்த கணு இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டா இங்கே எந்த ஷேப்புக்கு நம்ம சீவி விட்டுருக்கோமோ அதே ஷேப்புக்கு அங்கே மேல் தோலை நம்ம கணுவை பார்த்து கரெக்டா எடுக்கணும். அப்படி எடுத்து வச்சு பார்க்கணும். அப்பவும் மேட்ச் ஆகல, பொருந்தலை அப்படின்னு சொன்னா திரும்ப மறுபடியும் அதுல பொருந்துற அளவுக்கு திரும்பவும் கிழிச்சு விடணும். இந்த அண்ணா செய்யறாங்க பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா அதை இதோட வச்சு மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா நல்லா ஏர் புகாத அளவுக்கு நல்லா டைட்டா கட்டி விட வேண்டியதுதான். இப்போ நல்லா டைட்டா கட்டியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மேல இருக்க ஸ்டெம்மை ஒட்டு கட்டியிருக்கோம் பாத்தீங்களா, அதுக்கு மேல இருக்கிறத வந்து நம்ம வெட்டி விட்டுறணும். வெட்டிட்டு மேல வந்து கவர் போட்டு நம்ம மூடிடணும். அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த ஹீட் ஜென்ரேட் ஆகி துளிர் வரும். துளிர் வரும்போது அதுக்கப்புறம் வர்ற கிளையில ரெட்டும் பூக்கும் ஒயிட்டும் பூக்கும்.
இப்போ இதுல வந்து ஒயிட்டும் பூக்கும், நம்ம இந்த இடத்துல ரெட்டு போட்டதுனால இது வர்ற கிளை வந்து ரெட்ல வந்து
இப்போ அண்ணா வந்து செம்பருத்தியில வேற கலர்ல பட்டிங் பண்றாங்க.
அதுவும் வந்து
பாருங்க, நம்மளும் வந்து வீட்ல ரொம்பவும் ஈஸியா பண்ணலாம். நம்ம சேனல்ல ஒரு டாஸ்க் வீடியோ ஒன்று ரீசெண்டா கொடுத்திருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து grafting பண்ணி வாட்ஸ்அப்க்கு அனுப்பிட்டு இருக்கீங்க. graft பண்ணி என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புற எல்லாருக்குமே வந்து வருஷம் ஃபுல்லா காய்க்கக்கூடிய ஒட்டு பலாச்செடி பட்டுக்கோட்டை ரகம் வந்து நான் கிஃப்டா அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டோஸ் அனுப்புறீங்க, வீடியோஸ் அனுப்புறீங்க.
அந்த பட்டிங்ல கணு வருது இல்ல, அந்த கணுவை தான் கரெக்டா எடுக்கணும்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ஜூன் மந்த் வந்து நம்ம பிளான்ட்டை வந்து செப்பரேட் பண்ணிடுவோம்.
கணுவு தான் கரெக்டாக இருக்கணும். கணுவு தான் துளுப்பு நம்மளுக்கு.
நீங்க வாட்ஸ்அப்ல graft பண்ணி அனுப்பியிருக்கீங்களோ எல்லாருக்கும் அந்த பலாச்செடி வந்து நான் கிஃப்டா அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பட்டிங் மெத்தடையும் பாருங்க, நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும், ஒரு ரிலாக்ஸிங்காகவும் இருக்கும். கூடவே வந்து நம்ம வீட்டில் நம்ம ஒரு graft பண்ணி ஒரு பிளான்ட்ல பல கலர் வந்து பூ பூக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும். இந்த செம்பருத்தியில மட்டும் கிடையாது, இதே வந்து பட்டிங் மெத்தட் வந்து நம்ம ரோஸ் பிளான்ட்லையும் பண்ணலாம். ஸோ நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
டீ வந்துச்சா இல்லையா?
யார் டீ வந்துருது?
அப்புறம்
அதெல்லாம் நின்று எங்க பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஏதோ வாங்கணும்னு சொல்லி காசெல்லாம் வசூலிச்சு இல்லைன்னா அதுக்கு தான் கேட்குறேன்.
அதான் அந்த ஏச்சங்கடையில் அந்த அந்த அண்ணன் போவாங்க. ஐயோ போயிட்டாரு, நீ காணும். ஃபோன் எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு. டீ வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
இதுதான் பட்டிங்.
நீ சொல்றதை நாங்க நம்புறோம்.
இதான் பட்டி.
இல்லை
வெயில் நல்லா இருக்குல்ல, பொட்டு நல்லா போயிட்டு வந்தாங்க.
இங்க வச்சுருங்களா? இந்த வெயில் தாங்க இல்லை இல்லை
வெயில் வீட்டுல
இருக்கு.
போடணும். அப்படியே இது கொண்டு தண்ணி, இது கொண்டு தண்ணி போடணும்.
ரெண்டு சேர்த்து போடலாம், இல்லை தனியாக போடலாம். இதை கட் பண்ணி கவர் போடணும்.
இப்போதைக்கு கவர் நீ
அது
சரி
எப்பவுமே அங்கதான் போகலாம்.
கவர் போட்டு ஆகணும்.
சரி, அப்போ நம்ம கட் பண்ணிட்டு போட்டுடலாமா?
அடுத்ததான் நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொன்னது போல ஒரே பிளான்ட்ல வந்து எல்லா grafting மெத்தடையும்
கட் பண்ண போடணும். ஏன்னா உங்களுக்கு வந்து பேக் பண்ண போகுது. இந்த கவர் போடணும்.
சரி, அப்போனா இது தனித்தனி கவர், இது மூணு கவர் இருக்கும்.
யூஸ் பண்ணி செம்பருத்தியில வந்து 4 கலர் பிளஸ் மதர் பிளான்ட்டோட சேர்த்து பூ பூக்கிறதுக்கு அண்ணா வந்து grafting பண்ண போறாங்க.
கவர் எடுத்து சின்ன பித்தளை எடுத்து அப்படியே கட்டிட்டு
ஸோ கிராஃப்டிங்ல நம்ம சேனல்ல வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும், நெருக்கு ஒட்டு குறுக்கு ஒட்டெல்லாம் இருக்கு. இப்போ பட்டிங் மெத்தடும் பார்த்துட்டீங்க. ஸோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணி தான் இப்போ graft பண்ண போறாங்க.
இப்போ போடுறோம், நம்ம வெளிலே போடுறோம்.
ம்
போய் எடுத்து
ம்
வடை 20 30 ரூபாய்க்கு வடையா? 30 ரூபாய்க்கு வடையா?
இப்போ அண்ணா பண்றது வந்து குறுக்கு ஒட்டு. இந்த குறுக்கு ஒட்டு பண்ணும்போது கரெக்டா வந்து என்ன பண்ணணும்னா கனெக்ட் ஆகணும். வச்சு நல்லா ஏர் போகாத அளவுக்கு நல்லா டைட்டா கட்டிடணும்.
அண்ணே
வந்து எல்லோ போடுறோம்.
ம் ம் இந்த அடுக்கு செம்பருத்தி ஒத்த செம்பருத்தி எதுவாக இருந்தாலுமே போடலாம். ம், இல்லை ஒத்த ஒத்தையோட தான் போடணும், அடுக்கு அடுக்கோட தான்.
எதுனாலும் போடலாம். செம்பருத்தியில் வந்து இல்லை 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 இல்லை, ஒரு செடியில் வந்து நம்ம 5 கலர் போடுறோம்னா 5 வகை பூ பூக்கும்.
ம் ம்
நம்ம எதுனாலும் வச்சுக்கலாம். அடுக்கும் போடலாம், ஒத்தையும் போடலாம், எல்லோவும் போடலாம்.
ம் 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 நார்த்தையோட எலுமிச்சை போடலாமான்னு கேட்டாங்க ஒரு சப்ஸ்கிரைபர்.
நார்த்தையோட எலுமிச்சையை வந்து இப்போ திருச்சியில் நம்ம போட்டிருக்கோம்னா எலுமிச்சையில் கொண்டு போய் இது கிடாரங்களை கொண்டு போய் சாத்துக்குடியை போட்டிருக்கு.
ம் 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 ம்
ஒரு 2 நாளோட 8 நாளாக போகுது
இப்போ திருச்சிக்கு போயா?
திருச்சி சாத்துக்குடி.
கிடாரங்காவில் சாத்துக்குடியா? சாத்துக்குடி அப்போ பெருசாக காய்க்குமோ?
சாத்துக்குடி இது இப்படி தான் இருக்குது, கிடாரங்காய் அப்படி தான் இருக்குது.
ஆ
ஆனால் கிடாரங்காய் ஒரு மாதிரியாக போகும், சாத்துக்குடி மாதிரியாக போகும்.
ம் காய்க்கிறது சாத்துக்குடி காய்க்கும்,
காய்க்க ரெண்டுமே காய்க்கிது.
ரெண்டுமே காய்க்குதா? ஆ ஆ.
கிடாரங்க காய்க்கும், என்கிட்ட ஒரு பக்கம் சாத்துக்குடி காய்க்கும்.
இது என்ன ரெட் கலரா அண்ணா?
இது இப்போ போட்டுக்கிறது வந்து நம்ம ஒயிட்டு, இது எல்லோ.
ஆ, ஒயிட்டு எல்லோ.
இப்போ வந்து கொடை செம்பருத்தி போடுறோம் அதில்.
சரி. ஆ
இது மூணு டைம் பூக்கும். இதோட செடி விட்டு இது ஒரு பூக்கு பூக்கும்.
ஆ
ஆக மொத்தம் 4 வகை பூக்கு இதில் பூ வரும்.
ம்
இது கண்டிப்பாக இது வரும்.
ம் ம்
இதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. இதில் போய் போட்டு திருவாரூர் போட்டிருக்கான் போய்
ம்
நல்லா எடுத்துக்கணும் வீடியோ, நல்லா எடுங்க,
ம்.
இப்போ அண்ணா பண்றது வந்து நெருக்கு ஒட்டு.
நான் நினச்சேன் இது மாதிரி சைடு கிளை வரும்போது தான் ஒட்டு போடலான்னு. இப்போ இது நேராக போகிற ஸ்டெம்மில் கூட நம்ம பிரித்து விட்டு போடலாம்.
போடலாம்.
ஓ, இந்த கேப் இருக்குது என்ன பரவாயில்ல, ஜாயிண்ட் ஒன்றும் செய்யாதா?
இந்த எப்பவும் செய்யாது. இதில் கொடை செம்பருத்தி பூக்கும், இதில் வந்து எல்லோ கலரில் பூக்கும், இது வெள்ளை பூக்கும், இது தாயோட பூ ஒன்று பூக்கும்.
ம் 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 ஆ ம்
அப்போ 4 இந்த பக்கம் வச்சுருந்து அப்படியே எல்லாம் துளிர் வரும்.
ம்.
அப்படியே எடுத்து போயிருங்க.
சரிங்கண்ணே, தேங்க்யூண்ணே.
5 நாள் துளிர் வரலாம்.
அப்போ இன்னொரு டவுட் வரலாம். அப்போ வந்து ஒரு செடியில வந்து 5 கலர் 4 கலர் வரணும் அப்படின்னு சொன்னா அப்போ இத்தனை grafting மெத்தடையும் பயன்படுத்தணுமா? குறுக்கு ஒட்டு, நெருக்கு ஒட்டு, பட்டிங் எல்லாமே பண்ணணுமான்னு கேட்டா இல்லைங்க. குறுக்கு ஒட்டாவும் நீங்க பண்ணலாம். இப்போ 5 கிளை இருக்கு அப்படின்னா 5 கிளையிலையும் நீங்க வந்து ரெண்டா வகுந்து விட்டு சென்டர்ல வச்சு குறுக்கு ஒட்டும் செய்யலாம். இல்ல கிளையே இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டா போற ஸ்டெம்மை வந்து வெட்டி விட்டு உள்ள வந்து நம்ம இன்னொரு செடியிலேருந்து கட் பண்ண ஸ்டெம்மை வச்சு நெருக்கு ஒட்டு மாதிரியும் பண்ணலாம். இல்ல எனக்கு பட்டிங் தான் எனக்கு தெரியும், அதுதான் ஈஸியா இருக்கு அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஒரு செடியில 4-5 இடத்துல சீவி விட்டு அதே போல 4-5 கலரை எடுத்துட்டு வந்து கணுவை எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல வச்சு நம்ம டைட்டா கட்டி மேலே உள்ளதை வெட்டி விட்டு நம்ம ஃபுல்லாவே கவர் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த ஹீட் ஜென்ரேட் ஆகி எல்லாத்துலயும் துளிர் வந்துடும். ஒரே செடியில அது போல 5 கலர் வரும். அப்ப பட்டிங் மெத்தடு நம்ம எல்லாமே பட்டிங் மெத்தடாவும் கம்ப்ளீட்டா பண்ணலாம். இல்ல எந்த graft உங்களுக்கு வருதோ அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அவ்வளவுதாங்க. இந்த ஒரு செம்பருத்தி செடியில நம்ம பல கலரை பூக்க வைக்க போறோம். இது பூத்த பிறகு கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்றேன். நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதனால உங்க வீட்டு குழந்தைங்களும் உங்களை பார்த்துட்டு garden அமைக்கிறதுக்கு தோட்டக்கலையிலாம் ரொம்ப ஆர்வமா ஆகுவாங்க. இப்ப நீங்க பாக்குறது வந்து நம்ம ரவி அண்ணா ஏற்கனவே செம்பருத்தி செடியில ஒட்டு கட்டியிருந்தாங்க. அதுல வந்து சாண்டில் கலரும் ரெட் கலரும் ஒரே பிளான்ட்ல பூத்திருக்குது. அதுதான் இந்த செடி. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான thottakalai சம்பந்தமான வீடியோஸ், கவர்மெண்ட் கொடுக்குற ஃப்ரீ ஸ்கீம்ஸை பத்தி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம thottakalai thozhi சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. Tata.